அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மிகவுமே முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய கடைசி 20 நாட்களானது எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே மிதுன ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு 4 முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சி நடக்கிறது. இதனால் கடைசி 20 நாட்களில் உங்களுக்கு பலவிதமான மாற்றங்களும் ஏற்பட போகிறது. ஆகஸ்ட் 5 புதன் பகவான் வக்ர பயிற்சியும், ஆகஸ்ட் 16ஆம் தேதி சூரியன் சிம்ம ராசியிலும், ஆகஸ்ட் 22ஆம் தேதி கடகத்திற்கு புதன் பயிற்சியும், ஆகஸ்ட் 25 சுக்கிரன் கன்னி ராசிக்கு மாறுகிறார். ஆகஸ்ட் 26 மிதுன ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியும் நடக்கிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு மாத தொடக்கத்தில் வாழ்க்கையில் இருந்த தடைகள் சச்சரவுகள் நீங்கி நிம்மதி கிடைக்கும். மூதாதையர் சொத்து தொடர்பாக இருந்த பிரச்சனைகள் மூத்தவர்களின் ஆலோசனையால் தீரும். குடும்பத்தில் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். வீடு, மனை, வாகனம் போன்ற சொத்துக்கள் வாங்கும் முயற்சிகளும் நிறைவேறும். அதே சமயம் எந்த ஒரு முக்கியமான முடிவுகளையும் அவசரப்பட்டு எடுக்க வேண்டாம். உங்கள் நலம் விரும்பிகளின் ஆலோசனைகளை பெற்ற பிறகு முடிவெடுங்கள். மேலும் மாதத்தின் இரண்டாம் வாரத்தில் குடும்பத்துடன் சுற்றுலா செல்லவும் வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் பிரச்சனைகளும் தீரும். தொழில் வணிகத்தில் விரும்பிய வெற்றியை பெற்றிட முடியும். உங்கள் முயற்சிகளுக்கு சுப பலன்களை பெறலாம். மாதத்தின் பிற்பகுதியில் உங்களின் ஆரோக்கியம் மற்றும் உறவுகளை கவனித்துக் கொள்ளுங்கள். காதல் உறவில் துணையின் உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்படலாம். உணர்ச்சி வசப்படாமல் முடிவுகளை எடுங்கள். மாதத்தின் இறுதியில் விருந்தினர்களின் வருகை மகிழ்ச்சியை கொடுக்கும். உங்களின் முக்கிய வேலைகளை முடிப்பதில் சரியான நேரத்தில் நண்பர்களின் உதவி ஆதரவு கிடைக்காமல் சோகம் அடையலாம். உங்கள் ஆரோக்கிய விஷயத்திலும் உணவு விஷயத்திலும் கட்டுப்பாடு தேவை. பலவிதமான மாற்றங்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழல் உண்டாகலாம். அதே போலவே நீங்கள் எதிர்பார்க்காத நல்ல விஷயங்களும் இருக்கிறது. அதே போலவே குடும்ப விஷயங்களில் ஒரு சில நெருக்கடிகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். ஆன்மீக ரீதியிலான ஈடுபாடு அதிகரிக்கும். தொலைதூர பயணம் அல்லது நீண்ட பயணம் செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். அதனை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு அல்லது குடும்பத்தில் உள்ள முதியவர்களுக்கு, குழந்தைகளுக்கு உடல் ரீதியான பாதிப்புகள் ஏதாவது ஏற்படலாம். நீங்கள் சொல்வதை மற்றவர்கள் தவறாக புரிந்து கொள்ள சூழலும் ஏற்படலாம். எனவே பேச்சில் தெளிவு அவசியம். தொழில், உத்தியோகம் மற்றும் வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு திருப்தியாக இருக்கும். உங்களது கடந்த கால முயற்சிகளில் இருந்து அல்லது முதலீடுகளில் இருந்தும் உங்களுக்கு பெரிய தொகை கிடைக்கும் வாய்ப்பு இருக்கிறது.
வராமல் இழுத்தடிக்கப்பட்ட பணமும் கைக்கு கிடைக்கும். திருமண வாழ்க்கை மற்றும் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட செலவுகள் அதிகரிக்கலாம். கணவன் மனைவி உறவு மற்றும் உடன் பிறந்தவர்கள் உடனான உறவு மேம்படும். உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தி கடந்த கால பிரச்சனைகளை மீண்டும் பேசாமல் இருந்தாலே பல சிக்கல்களை தவிர்க்க முடியும். உங்கள் ராசி அதிபதி புதன் வக்ரம் அடைவது தேவையில்லாத குழப்பங்களையும் வாக்குவாதங்களையும் ஏற்படுத்தும் என்பதால் குடும்பத்தில் விட்டு கொடுத்து போவது நல்லது. நீங்கள் எந்த துறையில் என்ன வேலை செய்தாலும் வணிகம் செய்தாலும் மிக மிக அனுகூலமான மாதமாக இருக்கும். வெளிநாட்டில் வசிக்கும், வெளிநாட்டில் உத்தியோகம் செய்யக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு இது மிகவும் அற்புதமாக இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு அதிகமான பொறுப்புகள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழலும் உருவாகலாம். அதாவது வேலை பளு அல்லது பணிச்சுமை அதிகரிக்கும். போதிய ஓய்வு எடுப்பதற்கான நேரம் கிடைக்காது. ஆனால் இவை அனைத்துமே தொழில் ரீதியாக மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பொருளாதார ரீதியிலான வளர்ச்சியும் பண வரவும் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பாராத இடங்களில் இருந்து உதவியும் ஆதரவும் கிடைக்கும். மருத்துவ செலவுகளும் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கான செலவுகளும் கணிசமாக அதிகரிக்கலாம். எனவே அதிகமான வருமானம் வருகிறது அல்லது திடீரென்று பணம் கிடைக்கிறது என்று அதிகப்படியான செலவு செய்வதை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்திற்காக செய்யும் செலவு, உடன் பிறந்தவர்களுக்காக ஏற்படும் செலவு, அவர்களுக்காக நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது, இவை அனைத்துமே மிகவும் முக்கியம். குருவும் செவ்வாயும் 12ஆம் இடத்திலும், புதன் சுக்கிரன் 3ஆம் இடத்திலும், புதன் வக்கிரம் அடைவது, சூரியன் 2-3 இடங்களுக்கு மாறுதல் போன்ற நிகழ்வுகளும் ஏற்படுகிறது. சுக்கிரன் கேதுவுடன் 4இல் சேரும், சனி மட்டும் 9இல் இருக்கிறது. மேலும் குரு பகவான் 12இல் இருப்பதால் தொழிலில் நிதானமான முடிவுகளை எடுக்க வேண்டும். தற்செயலாக நடப்பவற்றை வேடிக்கை பாருங்கள். ஏதாவது செய்கிறேன் என்று செய்ய நினைத்தால் தாமதம்தான் பரிசாக கிடைக்கும். வருமானம் வரும், அதிகமான செலவுகளும் இருக்கலாம். மாணவர்களுக்கு, கல்வி சார்ந்தவர்களுக்கு ஆகஸ்ட் மாதத்தில் 12இல் குரு இருப்பதால் பயிற்சி வகுப்புகள் பெரிய பலன் தருவார்கள். புதன் சுக்கிரன் சேர்ந்து இருப்பதாலும் புதன் வக்ரமடைந்து இருப்பதாலும் இதுவரை இல்லாத குடும்ப வழி ஒத்துழைப்புகள் கிடைத்து நினைத்த கல்வி கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. கல்வி நன்றாக போனால் பிரச்சனை இல்லை. தனியாக சிறப்பு தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அதனை குறிவைத்து படிக்க வேண்டும். பயிற்சிகள் உங்களுக்கு பெரிய பலன்களை கொடுக்கும். அடுத்ததாக பாதம் 3, 4 மிருகசீரிஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் விரயஸ்தனத்தில் சஞ்சரிப்பதுடன் குரு பகவானும் அங்கேயே சஞ்சரித்து வருவதால் செலவுகள் பல வழிகளிலுமே ஏற்படும் என்றாலும் மாதத்தின் முற்பகுதியில் தனஸ்தனத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரனால் தேவைக்கு ஏற்ற பணம் வரும். பொன் பொருள் சேரும், எதிர்பார்த்த பணம் வரும். பொருளாதார நிலை உயரும். குடும்பத்தில் நிம்மதியான நிலை உண்டாகும்.
தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். இழுபறியாக இருந்த விவகாரங்கள் முடிவிற்கு வரும். ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவானால் வேலைக்காக வெளிநாட்டிற்கு செல்வதற்கு மேற்கொண்ட முயற்சிகளும் நிறைவேறும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் ஈடுபட்டு இருப்போருக்கு ஆதாயம் அதிகரிக்கும். குருவின் பார்வைகளால் ஆரோக்கியம் சீராகும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கும். குடும்பத்தினர்களின் ஆலோசனைகள் இந்த காலத்தில் நன்மையை கொடுக்கும். பிறரிடம் பேசும் பொழுது வார்த்தைகளில் கவனம் செலுத்துவது அவசியம். யோசிக்காமல் யாருக்கும் எந்த வாக்குறுதிகளையும் கொடுக்க வேண்டாம். அதை உங்களால் இப்பொழுது நிறைவேற்ற முடியாமலும் போகும். மேற்கல்வி பயிலும் மாணவர்கள் படிப்பில் அக்கறை எடுத்துக் கொள்வது நன்மையாகும். அதிர்ஷ்டமான நாட்கள் ஆகஸ்ட் 5, 9 மற்றும் 14. அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தொழிலில் இருந்த தடைகள் விலகும். பணியாளர்களால் ஆதாயம் அதிகரிக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகும். திடீர் வரவுகளால் சங்கடங்கள் விலகும் என்றாலும் தொழில்காரகன் சனி வக்ரமடைந்து இருப்பதால் எந்த ஒன்றையும் யோசித்து திட்டமிட்டு செயல்படுவது நன்மையாகும். மூன்றாம் இடத்த அதிபதி தனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் முயற்சிகளால் உங்கள் வேலைகள் நடைபெறும். மற்றவர்களால் சாதிக்க முடியாதவற்றையும் நீங்கள் சாதிப்பீர்கள். உங்கள் ராசி அதிபதி வக்ரம் அடைவதால் ஒப்பந்தங்களில் கையெழுத்து இடுவதற்கு முன்பு ஒரு முறைக்கு பல முறை படித்து பார்த்து அதன் பிறகு கையெழுத்து இடுங்கள். குருவின் பார்வைகள் 4, 6, 8ஆம் இடங்களுக்கு உண்டாவதால் உடல் நிலையில் இருந்த சங்கடங்கள் விலகும். ஆரோக்கியம் சீராகும். சந்தோஷத்தில் இருந்த தடைகள் விலகும். எதிர்ப்புகள் நீங்கும். உங்கள் செல்வாக்கு உயரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறும். எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். இல்லையெனில் தலைமையின் கண்டிப்பிற்கு ஆளாகவும் நேரிடலாம். அதிர்ஷ்ட நாட்கள் ஆகஸ்ட் 4, 5, 13 மற்றும் 14. அடுத்ததாக பாதம் 1, 2, 3 புனர்பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு விரயஸ்தானமான 12ஆம் இடத்தில் உங்கள் நட்சத்திரநாதன் சஞ்சாரித்தாலும் அவருடைய 3 பார்வைகளும் உங்கள் வாழ்வில் வசந்தத்தை உண்டாக்கப் போகிறது. சுகஸ்தானம், சத்ருஸ்தானம், அஷ்டமஸ்தானங்களை குரு பார்ப்பதால் இதுவரை வேலை, அலைச்சல், சோர்வு என்ற நெருக்கடிகளை சந்தித்து வந்தவர்களுக்கு இனி நிம்மதி உண்டாகும். தாய் வழி உறவுகளால் ஆதரவு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் விலகி செல்வார்கள். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு இப்போது கிடைக்கும். உடல்நிலை சீராகும். வழக்கு விவகாரங்கள் சாதகமாகலாம். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். செல்வாக்கு உயரும். தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் உங்களிடமே வந்து உதவி கேட்டு வருவார்கள். பெண்களுக்கு உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். வாழ்க்கை துணையுடன் இணக்கமான நிலை உண்டாகும். சிறு சிறு பிரச்சனைகளால் பிரிந்திருந்தவர்கள் இப்பொழுது ஒன்றிணைவார்கள். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதற்கு முன்பு நன்றாக யோசிப்பது அவசியம்.
வரவை விட செலவு அதிகரிக்க வாய்ப்பு இருப்பதால் செலவுகளில் சிக்கனம் தேவை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஆகஸ்ட் 3, 5, 12 மற்றும் 14. மேலும் பரிகாரமாக நிழல் கிரகங்களான ராகு கேதுவுக்கு அர்ச்சனை செய்வதும், சனிக்கிழமைகளில் மாலையில் சனீஸ்வரருக்கு எள் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதும், செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபட்டு வருவது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். மேலும் அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 4 மற்றும் 7. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.